கலைஞர்,
அவரும் ஒரு பினாமினா தான் சொல்வேன் நான். அதாவது அவர் அரசியல் களமாடியது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பெரியாரோடு நின்று களமாடுகிறார். இப்பொழுது சமீபத்தில் திருமாவளவன் வரைக்கும் வந்து அவர் வந்து அரசியல் செய்தார். இந்த ஜெனரேஷன் கடந்து வர்றதுல வந்து அவரைக்கு மிஞ்சி ஆள் கிடையாது. இன்னும் ஒன்று, என் மனதிலே முத்தமிழறிஞர் கலைஞருக்கு என்ன மிகப்பெரிய இடம் என்றால், அவருக்கு முன்னாலும் சரி அவருக்கு பின்னாலும் சரி அரசு கட்டிலில் உட்கார்ந்தவர்கள் படைப்பாளிகளாக கவிஞர்களாக இருந்ததில்லை. படைப்பாளியாக கவிஞராக இருந்த காரணத்தினால்தான் அந்த பேனா இன்றைக்கும் நிமிர்ந்து நிற்கிறது. ஆயிரம் தான் நீங்கள் சொன்னாலும் கலைஞருடைய பேனா சட்டை பையில் நின்றிருந்தால் தலை நிமிர்ந்து இருந்தது. அது வெற்றுத்தாளில் தலை குனிந்த பொழுது இந்த உலகத்தை புரட்டி போடுகின்ற நெம்புகோலாக மாறியது என்பதுதான் கலைஞர் வரலாறு.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
எனக்கு தெரிஞ்சு பட்டுக்கோட்டையினுடைய எல்லா பாடல்களும் நான் எம்ஜிஆர் மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்பொழுதும் அவரை புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் என்றுதான் மரியாதையோடு அழைப்பேன். எம்ஜிஆர் என்று கூட நான் சொல்ல மாட்டேன். ஆஹ் நான் ஐந்தாவது வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது இப்பொழுது புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய கலைவாணர் அரங்கத்திற்கு அவர் வந்திருந்தார். நாங்கெல்லாம் கொடி காட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது இப்படி அவர் கன்னத்தை தொட்டுவிட்டு போனது இன்றைக்கும் நினைவிற்கு இருக்கிறது. அவர் ரோஜாப்பூ மாதிரியே இருப்பார். அவர்தான் பல பாடல்களை பட பாடல்களால் சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு சென்றவர். எனக்கு தெரிந்து அவர் முதலமைச்சராக இருந்து செய்த மாபெரும் பணிகள் அளப்பரியது. அதைவிட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அவருடைய திரைப்படங்கள் நமக்கு தந்தன. திரைப்படங்களிலே திரைப்பாடல்கள் எனக்கு தந்தன. எனக்கு தெரிஞ்சு அந்த பாடல் தான் என்னை இந்த சபையில் உட்கார வைத்திருக்க. அது கண்ணதாசன் சொல்லுவாங்க, ஆனா அது எம்ஜிஆர் பாட்டு தான். அது எம்ஜிஆர் பாட்டா இருந்தாலும் அது எங்க அம்மா பாட்டு. அவங்க தான் எனக்கு அம்மா, எம்ஜிஆர், கண்ணதாசன், இப்படிதான் எனக்கு ஹைரார்கி. கண்ணதாசனே எனக்கு தெரியாது, அம்மாவை தான் முதல்ல தெரியும், அப்புறம் எம்ஜிஆரை தெரியும், அதுக்கப்புறமா கண்ணதாசனை தெரியும். அவர் தான் சொன்னார், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற அந்த பாட்டு எனக்கு எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்களால் கிடைத்த பாட்டு. அதை விட மேலான ஒரு பாட்டு இருக்கு, அது ஒரு பெரிய ரகசியம் உண்டு அதற்குள். சின்ன வயசுல ரொம்ப ஆசை இருக்கும், ரொம்ப ஆசை இருக்கும். ஆனா வறுமை அப்படி இருக்கும். எங்க அம்மா தேன் கிண்ணம் கேட்பாங்க. நான் சுய கட்டளைகளை உருவாக்கி கொள்ளுகின்ற அந்த வயதில் நான் இந்த பாட்டு கேட்டேன். அப்பொழுதிலிருந்து என் உலகம் மாறியது. என் கையில இருக்கக்கூடிய கைப்பையில் இன்றைக்கு நான் உழைத்த பணம் இருக்கிறது. என்னுடைய எல்லா விஷயங்களும் என்னுடைய கல்வியால், என் உழைப்பினால் நான் பெற்று வைத்திருக்கிறேன். அதற்கு காரணம் ஒரு பாட்டு தான், திருடாதே பாப்பா திருடாதே. அடுத்த வரி ரொம்ப முக்கியம், வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே.
சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. இப்படி சொன்ன அந்த புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்களை அவர்களுடைய மறுமைக்காக பிரார்த்திப்பதிலிருந்து வேறு என்ன என்னால் செய்துவிட முடியும்னு நான் யோசிச்சு பார்த்திருக்கேன். ஆனா அந்த கட்சிக்கு நான் ஓட்டு போட மாட்டேன். அதனால அவருடைய நன்மைக்காகத்தான் பிரார்த்திப்பேன்.